அடிப்படை வாழும் உரிமை இங்க இருக்கிற மக்களுக்கு அது வந்து மீறப்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஊழல் பிரச்சனைனால இங்க இருக்கிற ம- மக்களும் சரி, இங்க இருக்கிற சுற்றுச்சூழலும் சரி மிக அளவு மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு தொழில் நகரமா இருக்கிற திருப்பூர் மாவட்ட மாவட்டத்தை வந்து திமுக அரசு இப்படி புறக்கணிச்சிட்டு இருக்காங்கிற நினைக்கிறப்போ உண்மையிலுமே.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகர்ல திடக்கழிவு மேலாண்மை பிரச்சனை குறித்து மக்கள், இங்க இருக்கிற பொதுமக்கள் முப்பது நாட்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து தெரிந்து இன்று இங்க வந்து பார்வையிட வந்திருந்தோம். நான் அங்கே வரத்துக்கு முன்னாடி அதை பற்றி இப்போ படித்தேன், நான் நியூஸ் பேப்பரில் படித்தேன். ஆனால் நேரில் வந்து பார்க்குறப்போ உண்மையிலுமே அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே இருக்கிற கல் குவாரியில் டம்ப் டம்ப் பண்ணி கிட்டத்தட்ட பதினேழு ஏக்கரில் வந்து இரண்டாயிரத்தி பதினாறில் வந்தது. அதைப்படி வந்து தரம் பிரித்து தான் குப்பையை கொட்டணும். இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, தரம் பிரிக்காமல் கிட்டத்தட்ட பதினேழு ஏக்கரில் பாறைக்குழியில் கொட்டி அதிலிருந்து வர லீச்செட்னு சொல்லப்படுற அந்த அந்த நீர் வந்து இங்கே நீங்கள் பார்த்து தயவுசெய்து அந்த நீங்கள் வந்து மீடியாலாம் அதை போய் கவர் பண்ணுங்க. அது எந்த அளவுக்கு அந்த தண்ணி வந்து எப்படி அதோட தண்ணி எப்படி இருக்குன்னு பா பாருங்க. அதோட டிடிஎஸ் ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கு. இதை சுற்றி இருக்கிற கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் சுற்றி இருக்கிற அங்கே இருக்கிற மக்கள்லாம் எண்ப கிட்டத்தட்ட எண்பதாயிரம் இருக்கு. இன்னும் ஒரு எட்டு கிலோமீட்டர் போனால் எட்டாயிரம் அளவுக்கு டிடிஎஸ் இருக்கு. அதாவது நம்ம இந்தியில அரசியலமைப்பு சட்டத்தில் வாழும் உரிமைன்னு இருக்குல்ல, அதுவே மீறப்பட்டிருக்கு. அடிப்படை வாழும் உரிமை இங்க இருக்கிற மக்களுக்கு அது வந்து மீறப்பட்டிருக்கு. உண்மையிலுமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா பாத்தீங்கன்னா, இங்க திருப்பூர் மாநகராட்சியில மட்டும் இருபத்தெட்டு எம்சிசி, அதாவது மைக்ரோ கம்போஸ்டிங் சென்டர், அவங்க அதோட பணி என்னன்னா இங்க இருக்கிற குப்பைகள் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதை தரம் பிரித்து உரமாக கன்வெர்ட் பண்ணலாம், அதை வருவாயாக கூட அதை மாற்றலாம். ஆனா என்ன அதிர்ச்சியான விஷயம்னா, அது ஒரு ஒரு சென்டர் கூட ஒழுங்கா செயல்படலை. இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த குப்பையை க கலெக்ட் பண்றதுக்கு பிரைவேட்ல கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்க. ஒரு கிலோவுக்கு நாலு ரூபா பக்கம் அவங்களுக்கு நம்ம அரசாங்கம் வந்து வரி, மக்கள் வரி பணத்துல நமக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா அந்த அந்த பணியை வந்து அந்த அந்த அமைப்புகள், அந்த கான்ட்ராக்டர் சரியா செய்யறாங்களான்னா சுத்தமா கிடையாது. இதுல இங்க அடிப்படையே பிரச்சனையே இதுதான். இங்க இருக்கிற மிகப்பெரிய ஊழல் பிரச்சனைனால இங்க இருக்கிற ம- மக்களும் சரி, இங்க இருக்கிற சுற்றுச்சூழலும் சரி மிக அளவு மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து இந்த அந்த திமுக அரசு தெரிஞ்சுதான் பண்றாங்க. அவங்களால வந்து கண்டிப்பாக வந்து செய் இவ்வளவு நாள் அவங்களால பண்ண முடியும்னா கண்டிப்பா பண்ணியிருக்க முடியும். அவங்களால முடியாது. ஏன்னா இது வந்து அவங்க புலிவால் பிடிச்ச கதையா இருக்கு. கான்ட்ராக்டர்ஸ் வந்து பணம் வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து இதை வந்து அவங்களால கேள்வி கேட்க முடியாது. இதுதான் இங்க அடிப்படை பிரச்சனை. அதனால இங்க வந்து இதை பார்க்குறப்ப பெரிய பெரும் அதிர்ச்சியா இருக்கு. மக்கள் எப்படி இங்க வாழ்றாங்கிறதே தெரியல. இங்க கார் வாகனத்தை விட்டு இறங்குறப்பே அந்த வந்து நீங்க நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த புகை வருது. அந்த புகை பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா அந்த புகை வந்து அந்த நெருப்பு அணையாதான்னு கேட்டா கிட்டத்தட்ட நூறு அடிக்கு கீழே வந்து இப்போ அந்த குப்பைகளை கொட்டியிருக்காங்க. மழை பெஞ்சாலும் சரி மழை பெய்யலனாலும் சரி அது புகை வந்துக்கிட்டே இருக்கு. பெரிய ஒரு சுற்றுச்சூழல் அபாயத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோம். டாலர் சிட்டின்னு நம்ம சொல்றோம். திருப்பூர் மாவட்டம் வந்து எந்த அளவுக்கு ஏற்றுமதியை வந்து சப்போர்ட் பண்றாங்க, எந்த அளவுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு தொழில் நகரமா இருக்கிற திருப்பூர் மாவட்ட மாவட்டத்தை வந்து திமுக அரசு இப்படி புறக்கணிச்சிட்டு இருக்காங்கிற நினைக்கிறப்ப உண்மையிலுமே அவங்க எந்த அளவுக்கு மக்கள் மீது அக்கறை வச்சிருக்காங்கிறது தெளிவா காட்டுது.
சார், இப்போ நீங்கள் இந்த கொங்கு மண்டலத்தில் நிலத்தடி நீர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இதே மாதிரி மற்ற மற்ற இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு அந்த இடுவாய் அந்த மாதிரி பகுதிகளுக்கு போயிட்டு வந்துட்டு இதே மாதிரி அங்கே அந்த பொங்குபாளையங்கிற ஏரியாவில் கூப்பிட்டு அங்கே அந்த மாதிரி இது தொடர் மக்கள் பிரச்சனையாக இருந்துச்சு. இது தவெக சார்பில் என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்கணும்னு நீங்கள்?
இது பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்ச பிரச்சனை இல்லை, ரெண்டாயிரம் பல வருடங்களாக தொடர்ந்து இதை மாதிரி இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து அரசு வந்து முனைப்பு இருந்ததுன்னா, உண்மையாலுமே அவங்களுக்கு முனைப்பு இருந்ததுன்னா மக்களுடைய மக்களோட ஒத்துழைப்பை வந்து அவங்க நாடி இருக்கணும். மக்களோட ஒரு கூட்டு முயற்சியா மக்களோட சேர்ந்து இணைந்து வந்து அவங்க மக் மக்களோட இணைந்து பண்றதுக்கு அரசாங்கம் தான் முன்னெடுத்து பண்ணிருக்கணும். அந்த இனிஷியேட்டிவ் வந்து அரசாங்கம் தான் பண்ணியிருக்கணும். தமிழக வெற்றி கழகம் வந்து கண்டிப்பாக சுற்றுச்சூழல் பாதிப்பை வந்து கண்டிப்பாக கடுமையாக வந்து நாங்கள் வந்து சுற்றுச்சூழல் அதை பாதுகாக்கணுங்கிறது தான் கட்சியோட ஒரு கொள்கையில முக்கியமான கொள்கை கொள்கையில் ஒன்று. எங்களோட வரைவு தேர்தல் அறிக்கையில இதை பற்றி நாங்கள் வந்து நாங்கள் கண்டிப்பாக இதில் அட்ரஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
சார், பொது
சார், இந்த பிரச்சனைக்கு வந்து இந்த தவெக சார்பில் நெக்ஸ்ட் ஏதாச்சும்
ஒன் மா ஒரு மாத காலமாக மாநகர மாவட்ட செயலாளர் எல்லாம் போராடி இருக்கிறாங்க சொல்லிடுறாங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் ஒன் தமிழக வெற்றி கழகத்தின் அனைத்து கட்டத்திலிருந்தும் வந்து இங்கே இருக்க போராட்டத்தில் கலந்து கொண்டு தான் இருக்கிறார் இருக்கிறார்கள்.
வண்டி நிறுத்தி வைக்கிறாங்க, வண்டி கொட்ட விடாமல்.
சார், இதுக்கு அடுத்த கட்டம் ஏதாச்சும் நடவடிக்கை நீங்கள் பார்த்துருக்கீங்க? இப்போ தவெக சார்பில் ஏதாவது அடுத்த கட்ட நடவடிக்கை?
நான் இங்கே ஆய்வு பண்ணதை வந்து தலைமையில் டிஸ்கஸ் பண்ணி இது என்ன பண்ணணுங்கிறத நாங்கள் வந்து உரிய முடி முடிவு எடுப்போம். நாங்கள்
சார், இப்போ இந்த தமிழகத்தை
கண்டிப்பாக ஒரு நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல் தான் வந்து ஜனநாயகத்தின் அடிப்படையே. அதற்கு வந்து எந்தவித ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் அவங்க வாக்கு வாக்களிக்கும் உரிமை வந்து தடுக்கப்படக்கூடாது. ஒரு உண்மையான வாக்காளர்கள், அதாவது நியாயமான வாக்காளர்களுக்கு பெயர் பட்டியலிருந்து நீக்கம் இருந்த நீக்கப்பட்டாலோ இந்த போலி வாக்காளர் வாக்காளர்கள் அவங்கள வந்து சேர்த்திருந்தாலோ அது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் அதில் இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் நாங்கள் சரிபார்த்து யாரோ விடுபட்டிருந்தால் அவங்கள அதில் இணைக்கும் பணியை நாங்கள் தமிழக வெற்றி கழகம் செய்ய எடுத்து செ முன்னெடுப்போம்.
ஈரோடு பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தவெக மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஒன்று இருந்துச்சு.
வர சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி தொடர்பான அந்த இது உங்கள் தேர்தல் வியூகங்கள் அது மாதிரி எந்த மாதிரியான பிளான்ஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்க?
இது குறித்து ஒரு குழு அமைக்கப்படும். அந்த உரிய நேரத்தில் அந்த குழுவை தலைவர் அவர்கள் அறிவிப்பார். Thank
sir, இப்போ வரைக்கும் அந்த திருப்புவனம்ன்ற விஷயத்துல தவெகவோட நிலைப்பாடு என்னங்கிறது தெளிவாக இல்லைங்கிற மாதிரி.
அதை நான் முன்னாடியே பேசிட்டோங்க. தமிழ தமிழ்நாடு வந்து அனைத்து சாதியினரும் சரி மதத்தினரும் சரி ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இது ஒரு மாநிலம். இதில் வந்து தேவையில்லாமல் இரண்டு கட்சிகளும் வந்து ஆதாயம் தேட பார்க்கிறார்கள். அது கண்டிப்பாக வந்து மக்கள் அவங்கள மக்கள் யாருன்னு மக்கள் அவங்களாம் யாருன்னு யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ மதுரையிலையும் சரி திருப்பரங்குன்றத்துலையும் சரி அங்கே பிரச்சனை இல்லாமல் தான் இருந்தது. இவங்க தான் போய் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.
ஓகே.